24-12-2023 அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் தன்னுடைய உண்மையான சம்ஸ்காரை தாரணை செய்வதற்கான நினைவு பயிற்சி செய்வோம் வாருங்கள். ஓம் சாந்தி. இப்போது நான் என்னுடைய எண்ணங்களை நாலாபுறமும் இருந்து உள்ளடக்கி என்னுடைய உண்மையான சொரூபத்தில் நிலைத்து கொண்டிருக்கின்றேன். நான் ஒரு உயிரோட்டமுள்ள ஆத்மா பிந்து சொரூபமாக இருக்கின்றேன். பாபாவை தெரிந்திருக்கக்கூடிய அதிர்ஷ்டசாலியான ஆத்மா. பாபாவுடைய அன்பில் மூழ்கியிருக்கக்கூடிய ஆத்மா பாக்கியசாலியாவேன். முழு கல்பத்திலும் எந்தளவு பாக்கியம் உண்மையான பிராமண ஆத்மாவாகிய எனக்கு இருக்கிறதோ அந்தளவு வேறு யாருக்கும் இல்லை. பாக்கிய விதாத்தா பாபாவிடம் அளவற்ற அன்பு மற்றும் மரியாதை என்னுடைய உள்ளத்திலிருந்து தானாகவே வெளிப்படுகிறது. பாப்தாதா என்னை தனக்கு சமமாக பார்க்க விரும்புகின்றார். என்னுடைய லட்சியமும் பாபாவிற்கு சமமாக ஆக வேண்டும் என்பதுதான். பாபா என்னுடைய லட்சியம் மற்றும் லட்சணத்தின் வித்தியாசத்தை உணர வைக்கின்றார். அது என்னவென்றால், என்னுடைய எண்ணத்தில், வார்த்தையில் மற்றும் கர்மத்தில் சமநிலையின் வித்தியாசம்.
குறிப்பாக என்னுடைய கர்மத்தை எண்ணம் மற்றும் வார்த்தைக்கு சமமாக உயர்ந்ததாக ஆக்குவதற்கான லட்சியத்தை நடைமுறையில் கொண்டு வருகின்றேன். ஈஸ்வரிய கஜானாவின் நிச்சயம் மற்றும் போதையை நினைவு செய்து செயலில் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றேன். பாப்தாதா பார்த்து கொண்டிருக்கின்றார். நடைமுறையில் கொண்டு வருவதற்கு சம்ஸ்காரத்தின் விசேஷமான பாகம் உள்ளது. பல பிறவிகளின் பலவீனங்கள் சம்ஸ்கார ரூபத்தை தாரணை செய்து சகஜமானதை கஷ்டமாக ஆக்கிக் கொண்டிருந்தது. பழைய சுபாவங்கள் விரும்பாவிட்டாலும் கூட நடைமுறையில் வந்து கொண்டிருந்தது. இப்போது இந்த கடைசி பிறவியில் சுயம் பாக்ய விதாத்தா எனக்குள் தெய்வீக குணங்களை நிரப்பிக் கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு தெய்வீக குணம், ஒவ்வொரு ஞானத்தின் விஷயங்கள் இப்போது என்னுடைய சுபாவமாக ஆகிக் கொண்டிருக்கின்றது. பழைய சுபாவம், பழைய விஷயங்களை என்னுடைய மனம் சகஜமாக விடை கொடுத்து கொண்டிருக்கின்றது.
எனக்குள் இருக்கும் துக்கம், வலிகள், பழைய விஷயங்களெல்லாம் நான் அறியாமையினால் சுமையை தூக்கிக் கொண்டிருக்கின்றேன் என்ற உணர்வை ஏற்படுத்தியது. என்னுடைய மனதிலிருந்து வெளிவருகிறது, மேரா பாபா ஆ ஜாவோ, என்னுடைய பாபா நீங்கள் வந்து விடுங்கள். இப்போது ஒரு காட்சி எனக்கு முன்பாக வந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய பெரிய நதியின் மனோகரமான காட்சி. அந்த அழகான பரந்த கரையின் ஓரத்தில் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். பாபா ஒரு காலியான படகை எனக்கு முன்னால் அனுப்புகின்றார். நான் என்னவெல்லாம் கற்களை சுமந்து கொண்டிருந்தேனோ அவை அனைத்தையும் அந்த படகில் வைத்து விட்டேன். இப்போது அந்த படகு மெல்ல அந்த நதிக்குள் சென்று விட்டது. பிறகு அந்த படகு நதியின் ஓட்டத்தில் மூழ்கியும் விட்டது. அது எங்கேயும் தென்படவில்லை. அதே போலவே எனக்குள் இருக்கும் பழைய சுபாவங்கள் அனைத்தும் ஞான நதியின் ஓட்டத்தில் மூழ்கிவிட்டது. பாபா என்னை மிகவும் லேசாக்கிவிட்டார்.
எனக்கு மிகவும் குஷி, லேசான தன்மை, அமைதி அனுபவமாகிக் கொண்டிருக்கின்றது. நான் ஒரு அமைதி சொரூபமான ஆத்மா ஆவேன். நான் மாஸ்டர் அமைதி கடல். பாபா என்னை அமைதியின் வரதானத்தால் நிரப்பிக் கொண்டிருக்கின்றார். எனக்குள் இருக்கும் கோபம் மற்றும் அதனுடைய சூட்சும ரூபமான பொறாமை, எதிர்ப்பு, வெறுப்பு அனைத்தும் அழிந்து விட்டது. நான் சுயநலமற்ற, அமைதியான, தூய்மையான, அன்பான ஆத்மா ஆவேன். நான் ஈஸ்வரிய மரியாதையில் இருக்கக்கூடிய ஆத்மா. நான் சட்டத்தை கையில் எடுக்கும் ஆத்மா அல்ல. என்னுடைய கர்மத்தின் நிலை மீது எனக்கு முழு கவனம் உள்ளது. கூறினாலும் கூறாவிட்டாலும் பாபாவிடம் அனைத்து விஷயங்களும் போய் சேர்ந்து விடுகிறது. விஷயங்கள் வருகின்றன மற்றும் சென்றும் விடுகின்றன. ஆனால் நான் அந்த விஷயங்களை சாக்குப்போக்காக ஆக்கக்கூடாது. நான் ஏன் என்ன என்ற சிந்தனையிலிருந்து விடுபட்டிருக்க வேண்டும்.
தேக உணர்வு, பேராசை, ஸ்தூலமான சூட்சுமமான விருப்பம், அகங்காரம் இவை எல்லாவற்றிலிருந்தும் நான் விடுபட்டு கொண்டிருக்கின்றேன். நான் சம்பூர்ணமாக ஆகியே தீர வேண்டும். இப்போது எந்த சாக்கு போக்கும் என்னிடம் கிடையாது. நான் என்னை மட்டுமே பார்க்க வேண்டும். நான் தான் மாற வேண்டும். மற்றவர்களின் அல்லது நிமித்தமானவர்களின் குறைகளை பார்ப்பதற்கோ வர்ணனை செய்வதற்கோ எனக்கு எந்த விருப்பமும் இல்லை. எனக்கு யார் மீதும் பொறாமையும் இல்லை. கெட்டதற்கு பதிலாக நல்லவற்றிற்காக போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றேன். நம்பிக்கையின் அஸ்திவாரத்தை துண்டிக்கப்படாததாக, ஆடாததாக ஆக்கி அதிக கால புருஷார்த்தத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன். அனைவரின் ஆசீர்வாதங்களை அடைந்து கொண்டிருக்கின்றேன். பாப் தாதாவிடமிருந்தும் சொர்க்கத்தின் தேவதைகளிடமிருந்தும் வத்தனத்தின் தேவதைகளிடமிருந்தும் என் மீது ஆஹா ஆஹா என்ற புஷ்பங்களின் மழை பெய்து கொண்டிருக்கிறது. நான் சிரேஷ்டமான ஆத்மா பாபாவுடைய அன்பில் மூழ்கிவிட்டேன்.
ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.